Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விக்னேஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ விக்னேஷ்க்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் விக்னேஷ் ஏரியா காய்ஸ் நண்பர்கள் விஜய், இளங்கோவன், விமல், சரண், பிரதீப், நவீன், சிலம்பு, சஞ்சய், முகேஷ் மற்றும் ஆல் நண்பர்கள், ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இதுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மாதேஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இதுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நவீன் குமார். சிவரந்தமணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கை மற்றும் ஆல் நண்பர்கள் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது சின்னப்பன், வேல்முருகன் மற்றும் ஆல் உறவினர்கள் மற்றும் திருச்சி கலை பல்லாண்டு காலம் வாழ்கன்னு சொல்லி எல்லாருமே ஸோ வாழ்த்திருக்காங்க. ஸோ நவீனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கிருஷ்ணன். சிவரந்தமணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா தாத்தா திரு ராஜன், பாட்டி திருமதி திருமதி கமானடி அவர்கள் சார்பாகவும் மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது வெங்கடேஷ், விஜய், கோபி, சுரேஷ், கிருஷ்ணா, மணி, சிம்பு மற்றும் ஐயம்பாளையம் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யாமிகா ஸ்ரீ குட்டி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம யாமிகாக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது காட்டூர் தமிழரசன் அவர்கள் சார்பாகவும், எழில் நகர் ரஞ்சித் குமார் அவர்கள் சார்பாக மற்றும் மல்லை சுரேஷ் அண்ட் சமயபுரம் அலெக்ஸ் மற்றும் லால்குடி கலைப்புலி ராஜா அவர்கள் சார்பாக மற்றும் காட்டூரின் போர்ப்படை தளபதி நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ ஸ்ரீக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Sri. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தோன்னா உசேன். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ நம்ம உசேனுக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இருக்கு விஷ் பண்றது அத்தா அம்மா ஜாமியாளர் சாதிக் வாளர் மற்றும் நாகூர் சமீமா பானு மற்றும் ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா உசேனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ உசேனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Hussain. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யுகன். சிவரந்தமணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ நம்ம யுகனுக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது Ilaiyaraaja, R A K Ajith, Bhaskar வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு மெர்ச்சி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனிலும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஹரிஷ், ஜூனியா, பாக்கியா, மலர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திருச்சி மத்திய மாவட்டத்தின் உடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு வக்கீல் வைரமணி அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்ணாத அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அணிலும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது பம்பரம் சுற்றி சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.